வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் இன்று வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் அருகில் கருமை வீரர் காமராஜருக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடப்பட்ட செய்தி தொகுப்பு.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகர இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய பிறந்த நாள் விழா சிறப்பாக காலை ஒன்பது மணி அளவிலே கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜா அசேன் அவர்கள் தலைமை தாங்கி பெருந்தலைவர் காமராஜர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். அடுத்து ராணிப்பேட்டை மாவட்டம் பாலாறு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காலத்திலே கட்டப்பட்ட கக்கனால் திறந்து வைக்கப்பட்ட பாலாறு பாலம் மேம்பாலம் நீண்ட நாட்களாக சுத்தம் செய்யப்படாமல் புல் பூண்டுகள் முளைத்து இரண்டு பக்கமும் மணல் மேடுகளாக காட்சியளிக்கின்றது. ஆக பெருந்தலைவர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த மேம்பாலம் சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசேன் அவர்கள் தலைமையிலே ஆற்காடு மேம்பாலத்தில் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வாலாஜா அசேன் அவர்கள் சுத்தம் செய்யும் பணியை துவக்கி வைத்தார்கள். அவருடன் வாலாஜா நகரத் தலைவர் பூக்கடை மணி அவர்களும், ராணிப்பேட்டை நகரத் தலைவர் ஜே உத்தமன் அவர்களும், ஆற்காடு நகரத் தலைவர் பேரிஜான் அவர்களும், ஆற்காடு ஒன்றிய தலைவர் எஸ் எம் வீரப்பா அவர்களும், ராணிப்பேட்டையை சேர்ந்த சால்வை மோகன் அண்ணன் அவர்களும், வசீகரன் அண்ணன் அவர்களும் மற்றும் அவருடன் ராணிப்பேட்டை நகர காங்கிரஸ் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுடன் வாலாஜா நகர துணைத் தலைவர் ஏ எம் கதிர்வேல் அவர்களும், நகர செயலாளர் ரஜினி, நகர செயலாளர் பி ஜே ரமேஷ், நகர பொதுச் செயலாளர் அர்ஜுனன், கட்டிட சங்க தலைவர் சம்பத்து, கௌரவ தலைவர் M A Balaraman, tailor Krishnan, M E Mani, பூக்கடை அருள், ராதாகிருஷ்ணன், டிபி ரமேஷ், அலிபாய், கோவிந்தசாமி, பூக்கடை ஏகாம்பரம், பூக்கடை கோவிந்தன் மற்றும் இந்திய தேசிய காங்கிரஸ் சேர்ந்த நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். பெருந்தலைவர் காமராஜருடைய காலத்திலே கட்டப்பட்ட அந்த மேம்பாலம் காங்கிரஸ் தொண்டர்களால் சுத்தம் செய்யப்பட்டது. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். பூக்கடை மணி, வாலாஜா நகர காங்கிரஸ் தலைவர்.